அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, இப்போ நம்ம மதுரை பாஸ்போர்ட் ரீஜனல் ஆஃபீஸர் வசந்தன் பி அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அதாவது இந்த ஆகஸ்ட் 30 வந்து மதுரை மண்டலத்துக்கு உட்பட்ட அந்த போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் திருநெல்வேலி, மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸ்லாம் இதில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க ஆகஸ்ட் 30. ஸோ நீங்கள் ஆகஸ்ட் 30 வந்து பாஸ்போர்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அது எல்லாமே கேன்சல் ஆயிரும். நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு வந்து எது சூட்டபிளோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு விட்டுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தகவல் வந்திருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா உங்கள் நம்பருக்கு வந்திருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு தெரியறதுக்காக நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இது தொடர்பாக எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் நான் சொல்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். 0452-2521204 அல்லது 0452-2521205 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அண்டர் என்னென்ன இதெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா லிமிட்டுமே மதுரை, அப்புறம் திருநெல்வேலி பாஸ்போர்ட் ஆஃபீஸ், போடிநாயக்கனூர், நம்ம கொடைக்கானல் ரோடு, நாகர்கோவில், தேவக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், ராஜபாளையம், தூத்துக்குடி, இந்த எல்லா இடத்துலையுமே வந்து 30ஆம் தேதி நீங்கள் வந்து இது எல்லா லிமிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை பாஸ்போர்ட் ஆஃபீஸ் லிமிட்டில் வரும். இது எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இமிடியேட்டாக ரீஷெடியூல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படுத்திருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவேன். நான் உங்கள் அம்பேத். நன்றி.